என்ன சொல்லிச்சு, வாங்க என்னால நடக்க முடியல, எனக்கு கால் வலிக்குது, நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த சத்தியம் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாமி தெப்பத்தில் வருது தண்ணிக்குள்ள. அது தேர் மாதிரி இழுத்துட்டு வருவாங்க. பாருங்கள் எப்படி வராங்கன்னு. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி இழுத்துட்டு வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நைட்டு 2 மணிக்கு இழுத்துட்டு வர்றாங்க.
விக்கி, நான் விக்கி விக்கி கத்துவான். கத்தி கத்தி விக்கி இல்ல விக்கி விக்கி கத்துவான். மாலை அங்கேருந்து வீடியோ எடுக்குது. சாமி நம்மள பத்து வருது, இப்ப அங்க பத்து வருது. சரியா இல்ல எப்படிமா சாமி கொண்டு போய் கரப்பா ஒரு கரப்பா எடுத்துட்டு தனி மண் தண்ணி விளையாடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்கள்லாம் பாருங்கள் தண்ணிக்குள்ளே நல்லா நீந்தி விளையாடுறாங்க தெப்பத்தை இழுத்துக்கிட்டு. நம்ம பக்கத்தில் வந்துருச்சு தெப்பம்.
ஏ எங்க கவி? இது எங்க இந்த இப்படி இல்ல இந்த
ஆழமா?
இங்க மட்டும் ஆழமா இருக்கும் அந்த படிக்கு மேல.
ஒரு ரவுண்டு தானா?
ஒரு ரவுண்டா மூணு ரவுண்டா சிவா? ஒரு ரவுண்டா மூணு ரவுண்டா? மூணு ரவுண்டா? இது வாண்டு வந்தா போதும். இங்க பெரிய இல்ல, சின்ன சின்ன போதும். போ சும்மா. ஏ சும்மாரா, அதுக்குண்டா அதுக்கு இல்ல. நீ விளையாட விளையாட மட்டும்.
ஏ, அவனோட உடம்பு ஒத்துக்காது.
வாங்க லைவ் போடுவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா ஃப்ரெண்ட்ஸ். 2 மணிக்கு எடுக்கிறேன். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிற, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்போர்ட் பண்ணுங்க.
யாரும் வர மாட்டாங்க இதுல. யார் வருவா அதுல பேசுவா? நம்ம வந்தாங்க.
2 பேர் பார்க்குறாங்க.
நிப்பாட்டிட்டாங்க. ஒரு ரவுண்டு. சும்மா நீ வா, எனக்கு உனக்கு நான் வருவேன். ஒரு ரவுண்டு தான்ப்பா. ஒரு ரவுண்டு தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரவுண்டு வந்திருக்கு. இன்னொரு ரெண்டு ரவுண்டு வரணும்.
ஆமா.
ரெண்டு ரவுண்டு வர்றதுக்குள்ளேயுமே 4 மணி ஆயிரும். நான் வீட்டுக்கு போகிறதுக்கு 5 மணி ஆயிரும்.
இருக்குல்ல இன்னும் ரவுண்டு. ஏய், லைவா போட்டுருக்க. ஜாயிண்ட் ஆகல. யாரும் இருக்காங்களா? நான் வரேன், ஜாயிண்ட் ஆகிறேன்.
எனக்கு ரெண்டு பேர் வந்தாங்க.
வந்தனா வரல, வரலையே.
இங்க எப்படி குப்புன்னு அடிக்குது? அவங்களுக்கு எப்படி குப்புன்னு அடிக்கும்?
ஒரு போட்டோ. ஆ, வந்து லைக்லாம் போடு சும்மா. அத்தை இது காணும். நான் வந்துட்டு வெளியே நான் சொல்றேன். தெரியுதா? பாரு சொல்லு, லைவ் வருதான்னு. சும்மா லைவ் வருதான்னு பார்த்தல. போயிட்டு தான் இருக்கு. ரெண்டே ரெண்டரை போட்டா யார் வரா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா.
கார்த்தி, நான் கண்ணை மூடி இருக்கேனா கண்ணை திறந்துருக்கேனா? திறந்துருக்கேன்.
ஏடி
இப்பதான் மூடினா. நாகா, நான் கண்ணை மூடி இருக்கேனா கண்ணை திறந்துருக்கேனா?
சாமியை நல்லா வேண்டிக்கங்க. மந்தையம்மன் கோவில் திருவிழா அது. நல்லா வேண்டிக்கங்க. அம்மன் கோவில் தான். உங்களுக்கு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறும்.
எங்கத்த காணோம்?
பாருங்க, தெப்பத்தில் எப்படி சாமி இழுத்துட்டு வர்றாங்கன்னு பார்த்தீங்களா?
சும்மா சுபான்னு கூப்பிடுற மாதிரியே இருக்கு எனக்கு
பசங்க தான் இழுத்துட்டு வர்றாங்க.
நான்
சின்ன பசங்க தான் நிறைய பேர் இழுக்கிறாங்க.
யாரு சுபா சுபான்னு கூப்பிடுற மாதிரியே இருக்கு சிவா.
யாரோ சுபா கூப்பிடுறாரு, எட்டி எட்டி பாக்குறேன்.
ம்,
யாரும் சுபா சுபான்னு கூப்பிடுற மாதிரியே தோணுது எனக்கு மனசு சொல்லுது.
தோணும்.
ஒரு பையன் அந்த அங்கனே போகலாம், அந்த அங்கனே நிக்கிறேன்.
பேசுங்க. அங்க சுபாலும் ஒரு இருக்காங்கன்னு சொல்லுங்க வீடியோல.
இந்த அந்த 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 இவ்வளோ எதுக்கு நிக்கிறாங்க?
நான் சாமியை பார்த்துக்க.
வேறு வேறு வேணும். ஒரு ஆள் டிக்கெட் இருக்கு 14 ரூபா. அவங்க வந்து நான் 10 ரூபா கொடுத்தேன். 14 ரூபா கொடுத்தேன். 14 ரூபா ஒரு ரெண்டு ஆளுக்கு.
கவியா எதுக்கு கவியா போட்டுட்டு யாருமே வரல, எதுக்கு?
எவனுமே சுபா மட்டும் தான் வந்துருக்குது.
நான் வந்துட்டேன் வெளியே.
வெளியே வந்துருச்சு சுபாவும். லைவ் போட்டா ஒரு ஆள் கூட இல்ல.
எனக்கு 2 பேர் பார்க்குறாங்க, அதுல வந்துடுறாங்க.
போய் அங்கிட்டு வெளியே
இங்க கொண்டாங்கப்பா.
வெளியே போவோம்.
எல்லாரும் பாருங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்க.
இதுல யாரு அந்த குப்பையெல்லாம் அள்ளி போடுறது?
பாரதி அடிக்குது சொல்லுனே. இவனை நேரா பாரு, இந்த அங்க பாரு, நேரா பாருனே. இந்த ஒரு படி இருக்கா ஸ்டெப்பு. நீ இங்கிட்டு வா, கொஞ்சம் தள்ளி வா, அங்கிட்டு பின்னாடி ரிவர்ஸ்ல வாவே, ரிவர்ஸ்ல வானே கொஞ்சம். ஆ போன் லைட் தெரியாத பாருப்ப, போன் லைட் அடிக்கிற பாரு, தெரியுதா? தெரியுதா? ஆ வீட்டுக்கு போறியா? என்னண்ணே? அண்ணே இருண்ணே, அவள் நாங்கள் வந்துடும், ராம வரோண்ணே, இருண்ணே போவோம்.
வந்து போயில போய் சொல்லு, வந்து போயில வந்து
போய் வண்டி
இன்னும் இன்னும் ஒரு ரவுண்டு வரும், இன்னும் 3 ரவுண்டு வருமா? போய் ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருக்கு, ரெண்டாவது ரவுண்டு படிக்கு இருக்கு, இன்னும் ஒரு ரவுண்டு இருக்கு. இரு
கொஞ்ச நேரம் சொல்லு, போய் ஏதாச்சும் வாங்கிட்டு சொல்லு. சொல்லு.
அண்ணே இருண்ணே, சத்த இருந்தாலும் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இருந்தா என்ன, கொஞ்ச நேரம் இருந்தா என்ன, அவ்வளோ வந்துட்டோம்.
வாங்கி ஒன்று வாங்கி வாங்கி வா, அம்மா வாங்கி சொல்லு, அம்மா வாங்கி சொல்லு.
பாதியில வந்து கூட்டிக்கிறியா எங்களை? பாதியில வந்து கூட்டிக்கிறியா? ஆ பாரதி போதான் என்ன?
போட்டு
போதும் பாரதி என்ன போறீங்களா இல்லையா? சுபா சொல்லு சுபா.
கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா?
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லு சுவா காவியா.
ஆனா இருந்து வரணும், நாங்களும் அங்கே நிற்கிறோம்.
யாரும் அடிக்குது.
வாணி தலையில வடி எடுத்துட்டு வானே, எல்லாம் கலக்கி போட்டாங்களே. இந்த இது இது இந்த அவ்வளோதான் முடிஞ்சு. அது ரெண்டு பையில என்ன இதை இருக்கிறாங்க.
உள்ள இழுக்கிறாங்க. உட்காருங்க, இங்க வரேன். உனக்கு இடம் பிடிச்சிருக்க, உனக்கு இடம் பிடிச்சிருக்கேவா? அட அப்புறம்
பூரா ஏத்திக்கோங்க வண்டியில போட்டோம்.
புரியல.
பூரா வண்டியில ஏத்தி விட்டு போட்டோம்.
யார் போறது இப்ப?
போறீங்களா? போக சொன்னாங்க.
சரி, போனா கலாகிருத்தி கலாகிருத்தி கார்த்தி போறியா வீட்டுக்கு?
காப்பி பண்ணி போட்டோம்.
வீட்டுக்கு போறியா?
கார்த்தி நான் போட்டோம்.
ஆ?
நான் போக டேய், சின்ன பிள்ளை ஏத்திட்டு வாக்கில் போறீங்கல்ல, அப்ப யார் ஏத்துக்கல?
ஆ? போனா அதே அப்ப வந்து மாலினி ஓட்டும், சுபாவும் கனி, சுபா ஓட்டும், மாலினி கனி உட்காந்து ஸ்கூட்டில. நீனா நம்ம ரெண்டு பேரும் உங்க அத்திட்டு ஓகேயா?
ஆ,
அப்ப இங்க இருந்து போயிட்டா முடிஞ்சிச்சுல. நம்ம மூணு பேரும் போயிட்டு
அதான் சொன்னான். போக
போங்க.
சாமி இங்கே தானே போவோம்.
வா.
Okay friends, bye bye.
வளர நிற்கும் பாரு.
Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்கு. நம்ம அதிகமாக கோயிலுக்கு தான் போவோம், அதனால தான் கோயில் வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு.
அக்காங்கிறாங்க, வாங்குறாங்க, ஒண்ணும் புரியல. இல்ல காதுல விழுகுது, அப்படிதான் கேக்குது எனக்கு.
என்ன பண்ணுங்க? அவ்வளோ 6 வாரத்துக்கு
சுபாங்க கேட்டுச்சு, இப்ப என்ன அக்கான்னு கேட்டுச்சுலடா.
உள்ள ஒண்ணு.
நான் மூஞ்சி தெரியாது, ஒரு லைட் அடிக்க மூஞ்சில, அப்ப தெரியும். சுவா.
ஆ, எங்க இருந்தாங்க?